ஓம் நமோ நாராயணாய நமக. பூதாத்மா பரமாத்மா ச Mukthanam பரமா கதிஹி அவ்யயః புருஷ சாட்சி க்ஷேத்ரஞோ க்ஷர ஏவ ச. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கு பார்க்க போகும் திருநாமம் என்ன தெரியுமா? பன்னெண்டாவது திருநாமம். பன்னிரெண்டாவது திருநாமம் என்ன? Mukthanam Parama Kathihi. அதாவது அதனுடைய மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்தி அடைந்தவர்களின் உயரிய இலக்கு. முக்தி அடைந்தவர்களுடைய உ உயரிய இலக்குன்னா உயர்ந்த உயர்ந்த லட்சியம்னு அர்த்தம். அடுத்தது சொல்லும் முறை என்ன? முக்தானாம் பரமாகதையே நமக. ஓகேவா? இதனுடைய உட்கருத்தை பற்றி பார்த்துட்டு அப்புறம் நான் சில தத்துவங்களை சொல்கிறேன். இதனுடைய இந்த மீனிங்கோடைய பெருமாளுடைய சிறப்பை பற்றி பார்ப்போமா? வாருங்கள், கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? அதாவது இந்த ராமர் வந்து நமக்கே தெரியும், தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை அப்படின்றது நமக்கு தெரியும். ஏகி சொல்வதை கேட்டு ராமனை பதினான்கு வருடங்கள் காட்டுக்கு அனுப்ப ரெடியாக இருந்தார். காட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னதுனால அவர் வந்து அப்பா வந்து க கஷ்டப்பட்டு அந்த மகன்கிட்ட சொல்கிறாரு. உடனே அவரு சரின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு ராமர் வந்து காட்டுக்கு செல்ல புறப்படுகிறார். புறப்பட்ட உடனே சீதாட்ட சொல்கிறாரு, சீதாம்மா நான் வந்து நீங்கள் வந்து என்ன செய்ய, நாங்கள் வந்து கா வனத்துக்கு போகிறோம், நீங்கள் நீங்கள் எல்லோரும் இங்கேயே இருந்து எல்லோரும் நல்லபடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறார். உடனேயே சீதாதேவி எனக்கு வந்து நீ காட்டுக்கு வர வேணான்னு சொன்னோடனேயே அதுக்கு வந்து அவளுக்கு சீதாதேவிக்கு என்ன ஆச்சுன்னா, ஆஹாஹா அதுதான் எனக்கு அயோத்தி, நீங்கள் இல்லாத நாட்டில் நான் இருக்கவே மாட்டேன் அப்படி என்று சீதா சொல்றார். இல்லை அது வேண்டாம், நீ மிகவும் மென்மையானவள், அங்கே காட்டில் கல்லும் முள்ளும் நிறைந்திருக்கும், கரடு முரடான காட்டுப்பாதையில் உன் பிஞ்சு கால்கள் எப்படி நடக்க முடியும், நீ வீட்டு நீ நாட்டிலேயே இரு என்றார் ராமன். உடனே அவர் சொல்ல, இல்லை நானும் வருவேன், உங்களுக்கு முன் நான் செல்வேன், உங்கள் திருவடி உங்கள் திருவடி தாமரைகளில் தான் கல்லும் முள்ளும் குத்தாது நான் என் காலை வைத்து உங்களை நான் தாங்கிக் கொள்வேன் என்று சொல்கிறார் நம்முடைய சீதாதேவி. உடனே இப்படியே வாக்கு வா வாக்குவாதம் முற்றிக்கொண்டே போகிறது. உடனே நிறைவாக சீதாதேவி என்ன கூறுகிறார்? உடனே ஸ்வர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன, இதற்கு பதில் கூறுங்கள் அப்படின்னு சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறார், சரி சரியான பதிலை நீங்கள் கூறி சொல் சொல்லிட்டேங்கன்னா நான் வந்து உங்கள் கூட காட்டுக்கு நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே ராமர் புன்னகைத்தபடி, ஓ சொல்லு கேளு அப்படின்னோடனே, ஸ்வர்க்கம் என்பது சொர்க்கம் என்பது சொர்க்கம் என்றால் என்ன சொல் கேட்டாலா, ஸ்வர்க்கம் என்பது இந்திரனுடைய லோகம், புண்ணியம் செய்தவர்கள் அங்கு செல்வார்கள், புண்ணியங்களுக்கான பலன்களை அங்கே அனுபவித்து மீண்டும் பூமியில் வந்து பிறப்பார்கள். உடனே நரகம் என்பது என்ன?
யமனினுடைய உலகம். பாவம் செய்தவர்களே அங்கு செல்வார்கள். அங்கே தண்டனைகளை அனுபவித்துவிட்டு மீண்டும் பூமியில் வந்து பிறப்பார்கள். அது சரிதானே, நான் புறப்படலாமா அப்படின்னு சீதாதேவிக்கிட்ட ராமபிரான் கேட்குறார். உடனே இல்லை. உடனே சீதாம்மா என்ன சொல்கிறாங்க, இல்லை, உங்களுடைய பதில் ரொம்பவே தவறு. உடனே என்றாள் சீதா. ஸ்வர்க்கம் சீதா உடனே ஸ்வர்க்கம் நரகம் என்ற சொல்லுக்கு அர்த்தம் ஒவ்வொரு மனிதனுடைய மனோபாவத்தை பொறுத்து மாறுபடும் என்கிறார் சீதாம்மா. உடனே அன்றா அதாவது ஒரு கூலி தொழிலாளி இருக்கான், அன்றாட கூலி தொழிலாளி இருக்கான். அவனுக்கு என்ன, எது ஸ்வர்க்கம் எது நரகம்? அவனுக்கு வயிற்றுக்கு உணவு கிடைத்தால் அது ஸ்வர்க்கம், கிடைக்காவிட்டால் அது நரகம். உடனே அவர் சொல்கிறாரு. உடனே அடுத்தது சொல்கிறார், இறையடியவர்கள் இடை இறையடிகள் இறையடியவர்களாக கடவுளை வந்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து இதே கேள்வியை கேட்டால் உடனே இறைவனை அனுபவித்தால் ஸ்வர்க்கம், அந்த அனுபவம் கிடைக்காவிட்டால் அது நரகம் என்பார்களாம். அதனால தான் என் எனக்கு வந்து ஸ்வர்க்கம் எது நரகம் என்று தெரியுமா உங்களுக்கு என்று கேட்கிறாள் சீதாதேவி ராமபிரானை பார்த்து. சரி, நீ ஏ சொல் என்று சொல்கிறார் ராமபிரான். உடனே உங்களோடு நான் இணைந்திருந்தால்தான் அது எனக்கு ஸ்வர்க்கம், உங்களுடைய ஒரு நொடி நான் பிரிந்திருந்தாலும் அது எனக்கு நரகமோ நரகம் என்று சொன்னவுடன் எந்த மறுப்புமே பேசாமல் ராமபிரான் அவை தன்னுடன் காட்டிற்கு அழைத்து செல்ல முடிவு செய்தான். உடனேயே இவ்வளவு நேரம் அறைக்கு வெளியே கை கட்டி காத்து கொண்டிருந்த லக்ஷ்மணன் என்ன செய்கிறாரு? உடனே சீதாவும் ராமனுடைய திருவடிகளை சரண சரண சரணாகதி செய்துவிட்டு நானும் உங்களுடன் வருகிறேன் என்று லக்ஷ்மணனும் ரெடியாக இருக்கிறார். ராமபிரான் சொல்கிறார், எதற்கப்பா உனக்கு இந்த கஷ்டம், நீ நாட்டிலே நிம்மதியாக இரு என்று சொன்னவுடன் அதற்கு லக்ஷ்மணன் சொன்னார், அண்ணா, முக்தி அடையும் மகான்கள் எல்லோரும் இறுதியில் வைகுந்தத்தில் உன் திருவடியை உன் திருவடிகளை அடைந்து அடைந்து உங்களுக்காக தொண்டு செய்வதை தன் லட்சியமாகவே கருதுகிறார். அதனால் நான் நான் வந்து நான் அதனால்தான் நீங்கள் முக்தா முக்தானாம் பரமாகதி, அந்த முக்தி என்பது இறந்த பின் கிட்டக்கூடிய எனக்கோ பூமியில் வாழும் காலத்திலே உங்களுக்கு தொண்டு செய்யும் போது கிட்டியிருப்பது முக்தியை காட்டிலும் உயர்ந்தது தானே அண்ணா அப்படின்னு லக்ஷ்மணன் வந்து ராமபிரானை பார்த்து சொல்கிறார். இந்த வாய்ப்பை நான் எப்படி நழுவ விட முடியும், உங்களோடு நானும் வந்து தொண்டு செய்கிறேன் என்று என்று அண்ணாவிடம் வேண்டிக் கொண்டு அவனும் லக்ஷ்மணனும் செல்கிறான். லக்ஷ்மணன் கூறியது போல எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதே முக்தி அடைபவர்களின் முடிவான இலக்காக இருப்பதால் தான் முக்தானாம் பரமாகதி என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பன்னிரெண்டாவது திருநாமமாக இது அமைந்துள்ளது. அதனால் நாமும் முக்தானாம் பரமாகதையே நமக என்று ஜபம் செய்து லக்ஷ்மணனைப் போல் எம்பெருமானுக்கு தொண்டு செய்யும் பாக்கியம் நமக்கும் கிட்டட்டுமே.
நான் சொல்லும் இந்த ஒவ்வொரு திருநாமத்தில் திருநாமத்திலும் எனக்கும் என்னுடைய எம்பெருமானுக்கும் எந்தவித நன்மைகளும் இல்லை. ஆனால் இதை இதை கேட்டு நான் எம்பெருமானுடைய கதையை படித்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அதை நீங்கள் கேட்டு பயன்பெற்று நீடூடி வாழ்கவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வதற்காகவே நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். இதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும். ஹரே கிருஷ்ணா. வாழ்க வளமுடன்.